ஆமா,
மேகமலைக்கு போகலான்னு சொல்லி ஒரு சடன் பிளான் பண்ணிட்டோம். பிளான் பண்ணி நைட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். அந்த கிளம்புறதுக்காண்டி வந்து சட்டை வாங்குறதுக்காண்டி பசங்க என்ன
போய்கிட்டு இருக்கோம். இது போறதுக்கான
எதுக்கு வருவானுங்க, சின்ன இந்த கிண அப்படின்னு வருவானுங்க.
அப்படிலாம் நீங்க வராதீங்க. நீங்க என்ன பேசினாலும் எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது.
அத
சோலோவா நீங்க எங்கிட்ட கான்டாக்ட் நம்பர்னாலும் தாரோம், நீங்க பேசி பாருங்க, நாங்க எப்படி பேசுறோம் உங்களுக்கு தெரியும்.
அத அத அலறிடுவானுங்க.
நாங்களாம் ஆமா கண்டிப்பா
எங்களுக்கு சின்ன வயசு தான் சரிங்களா. இந்த வயசுல கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியும்.
ம் கண்டிப்பா பேட் கமெண்ட்ஸ் பண்ற எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்களும் இந்த மாதிரி லைஃப்ல இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்களும் யோசிச்சு பாருங்க, எங்களை மாதிரி வாழ்ந்து காட்டுங்க.
அது ஆ அதான் அதான் அதே முக்காவாசி பேர்க்க மாட்டேங்கிறவங்க அந்த பொறாம பிடிச்சவனுங்க தான் மச்சான்.
கண்டிப்பா உங்களுக்கு நாங்க மெசேஜ் பண்றோம். ஆஹ் ஆஹ் பொறாம பிடிச்சவங்க மாப்பிள்ள.
என்னடா இவனுக்கு இப்படி வாழ்றானுங்க வாழ்றானுங்க.
ஆமா கண்டிப்பா பொறாம பிடிச்சவன், நம்ம தெரிஞ்சவன் எல்லாம் பண்றான்.
அதான் அதேதான் அதேதான்
இங்க பாரு இவனா யாருனாலும் என்னனாலும் பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணாலும் இங்க ஃபீல் பண்ண போறதே கிடையாது.
அதேதான் கிடையாது. ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். பயந்துட்டியா? ஒண்ணுமே கிடையாது.
யாரும் பயப்பட வேண்டாம். இது ஒரு பயங்கரமான விஷயம்.
அதான்
மாப்பிள்ள அப்டேட் கொடுக்க போறான்.
அதான் இன்னைக்கு வந்து நான் வந்து மேகமலை மேகமலைக்கு போகலான்னு சொல்லி ஒரு சடன் பிளான் பண்ணிட்டோம்.
ஆமா
பிளான் பண்ணி நைட்டு நாங்கள் கிளம்ப போறோம். அந்த கிளம்புறதுக்காண்டி வந்து சட்டை வாங்குறதுக்காண்டி பசங்க என்ன
போய்கிட்டு இருக்கோம். இது வந்து மாப்பிள்ள வந்து கொடுக்கறது வந்து இன்ட்ரோ கிடையாது.
அதான்
மாப்பிள்ள வந்து இப்போ நம்ம மேகமலைக்கு போறதுனால ரொம்ப ஜில் கிளைமேட்டா இருக்கும். அது வந்து பயங்கர கிளைமேட்டா இருக்கிறதுனால மாப்பிள்ளை பேபிக்கும் அவன் ஒய்ஃபு அவனுக்கு எனக்கு என் பேபிக்கு எல்லாருக்கும் எடுக்கிறதுனால நாங்க போய்கிட்டு இருக்கோம்.
அதான் அதான்
ஸோ அந்த இன்ட்ரோவை தான் இந்த இதுல பேசிட்டு இருக்கேன். ஸோ அது அந்த இன்ட்ரோ கிடையாது. என்ன மாப்பிள்ள கண்டிப்பா பண்ணு மாப்பிள்ள,
அதான் இன்னும் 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 நிறையாலாம் நிறைய என்ஜாய்மெண்ட் இருக்கு.
ஜாலியா இருக்கும்.
ஏன்னா திடீர்னு நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டே இருப்போம், ரொம்ப நாள் சொல்லிட்டு மாப்பிள்ளை எங்கேயாட்டு போகணும், கார் வேறு வாங்கிட்டோம், எங்கேயாட்டு போகணும், பயங்கரமாக சுற்றணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா கண்டிப்பா.
இப்போ திடீர்னு பிளான், இப்போ வந்து நாங்கள் போகிறதா ஒரு பிளான் பண்ணவே இல்லை.
ஆமா எல்லாரும் பிளான் பண்றது எப்படியே பண்ணுவீங்க, ஆனா நாங்க வந்து பத்து நிமிஷம் பிளான் தான்.
அதே அதான் அதேதான் உடனே பண்ணா
என்னம்மா பின்னாடி இருந்தவங்க நீங்க சொன்னாதான் அவங்க நம்புவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்.
அதான் பின்னாடி வந்து அவங்க அவங்களுக்கும் சரியான சந்தோஷம்.
ஆமா சந்தோஷம். அவங்க ஆச்சரியம், ஏ என்ன.
திடீர்னு சொன்னோன்னே ஏ இன்னைக்கு என்ன சொல்ற, சரியான ஆச்சரியப்பட்டாங்க. ஏ இன்னைக்கு என்ன சட்னு சட்னு சொல்றீங்க, முன்ன கூட காலையில சொல்ல வேண்டாம் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா ஆமா
இப்போ கரெக்டாக டைம் எத்தனை மணி இருக்கும் மாப்பிள்ள? எப்படி நீங்கள் நாளைக்கு இந்த வீடியோ பார்ப்பீங்க?
ஆமா ஆமா ஆமா. ஸோ இந்த
ஸோ இதாங்க,
பாட்டு ஓடிட்டு
அதான் லைட்டாக பாட்டு விட்டு வேறு ஒன்றும் கிடையாது. அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ வந்து நாங்கள் காரில் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம் பயங்கரமாக. எங்களால் சொல்ல முடியல எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா ஃபர்ஸ்ட் டைமா அதே தான் மக்கா மக்கா ஒரு ஸ்டெப்பை போட்டு இன்னும் போகிற வழியில பயங்கரமா.
ஃபீல் my life. ஆமா போய் நீங்க இவ்வளவு நாள் பிளாக் பார்த்த விளாக்கோட இந்த விளாக்ல நாங்க ஜாலி பண்ணி உங்களுக்காண்டி ஒரு என்ஜாய்மெண்டோட ஒரு எல்லாமே பண்றோம்.
அதான் அதான் அதேதான் அதே தான்.
நீங்க பாருங்க.
அங்கே போய் அங்கே போய் ஒரு மூணு நாள் ஒரு வாரம் ஸ்டே பண்ணி பயங்கரமா இனிமே இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஒவ்வொரு ஊரா போய் டிராவல் பண்றதுக்காண்டி சொன்னனால இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நாங்கள் வந்து மேகமலைக்கு போக போகிறோம்.
ஆமா ஆமா
அடுத்து எங்களுடைய பிளானை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டே தான் இருப்போம். நீங்கள் எவ்வளோ கூட சப்போர்ட் பண்ணுறீங்க அவ்வளோ கூட நாங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்காண்டியும் எங்களுக்காண்டியும் பயங்கரமாக வீடியோ போட்டுட்டு இருப்போம். ஓகே, இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்படி நாங்கள் காரில் போய் ஃபன்னாக பேசிட்டே போகிறோம். நீங்கள் அந்த ஃபுல்லாக நீங்கள் பாருங்க.
போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்க கிளம்பும் போது மாப்பிள்ளை இன்ட்ரோ கொடுப்பாரு.
அதான் அதேதான்.
அப்ப நீங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். சோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்.
ஆமாம், ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமாக இருக்கும். என்னைக்கு இன்னைக்கு நைட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். கிளம்பும் போது இந்த வீடியோல இந்த வீடியோலாம் கொடுப்போம் கண்டிப்பாக.
ஆமா இதை ஆட் பண்ணுவோம் மாப்பிள்ளை, கண்டிப்பா ஆட் பண்ணுவோம்.
அதை இதுலேயே ஆட் பண்ணிடுவேன். அதான் இந்த எத்தனை மணிக்கு கிளம்புறோம் அப்படிங்கிற இந்த வீடியோல கண்டிப்பாக எப்படி நைட்டு தான் கிளம்புவோம், அன் டைம்ல தான் கிளம்புவோம்.
ஆமா
அது ஃபுல்லாக இந்த வீடியோல பாருங்க. அப்படி ஃபுல்லாக ரெகுலராக பார்த்துட்டு இருங்க. வேணப்பா உட்காந்துருக்கு தெரியல, லைட்டு போட்டணுமோ?
உட்காந்துட்டே தெரியலையப்பா. நீங்க தானப்பா அங்க சும்முக்குள்ள இருக்கீங்க, நாங்க எப்படிப்பா
அது லைட் நம்ம மாட்டணும், பின்ன ஒரு லைட் மாட்டணும்.
பின்னாடி நம்ம வந்து இப்போ லைட்டு வந்து கார்ல உள்ள லைட்டு தான் போட்டிருக்கோம்.
அதான்
அவங்களுக்கு பின்னாடி லைட்டு தெரியலன்ட்டு அவங்க வீடியோல வந்து பேச மாட்டேங்காங்க.
பேச மாட்டேங்காங்க. அதான்
ஆமா, நான் கார் ஓட்டுவோம்.
கார் ஓட்டு.
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் போட
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் பெட்ரோல் போட வந்துட்டோம். ஒரே நிமிஷம்.
மாப்பிள்ளை வந்து கீழே இறங்குறான்.
என்ன ஐநூறு ஐநூறு பெட்ரோல் இல்லையா? அன்சைடா? சரி வாங்க, அன்சைடு போல.
என்ன சைடு வரணும்?
அன்சைடு அன்சைடா காமெடி பண்ணுறாங்க.
பெட்ரோல் பல்கே நம்மளை காமெடி பண்றாங்க. வேற என்ன பண்ண, காலி ஆயிட்டு போல.
இன்சைடு பெட்ரோல் காலி ஆகிட்டு போல, அன்சைடு போடணுன்றாங்க.
அப்பாடி,
சரி,
செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட் டைமாக பெரிய ட்ரிப்பாக போகிறோம்.
தூக்கம் வருது, தூங்கலாம்ல கொஞ்ச நேரம்
சின்ன ட்ரிப்பு கிடையாது, பெரிய லாங் ட்ரிப்பு.
ஆமா, நீங்க இந்த மாதிரி போகும்போது உங்களுக்கே ஒரு ஜாலி என்ஜாய்மெண்ட் இருக்கும்.
தூங்கலாம்லையா ஐயா?
அது உங்களுக்கு தெரியும்.
அதே தான்.
எங்கிட்ட மாப்பிள்ள அந்த கார் நிக்க அங்கிட்டா?
அந்த இங்கே அங்கிட்டு நினைக்க அந்த அன்சைடு கார். ஆமாம்
சரி, அப்போ அவனை டேன் பண்ணி வந்துருமா?
ஆமாம், அப்படி டேன் பண்ணி போயிடும்.
அது போகாது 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 போகாது.
போவாதோ? அவன் எடுக்கணும். ஆமாம், டேன் பண்ணி போயிடும் பணம்.
அன்பூர்ல கிடக்கானா?
அன்பு கணக்கான ஏ அன்பு இருக்குன்னு தெரிய முடியுங்க ஐயா.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
இருக்கிற சத்தத்தில் எங்க தெரியுங்கயோ?
ரியான்மா, ரியான்மா, அங்க
எங்க நம்ம போறோம்? டொரா புச்சி இருக்கா
அதேதான்
பாரு, முன்னாடி பாரு, உங்க அப்பா கேமரா வச்சிருக்காங்க, முன்னாடி பாரு.
மேகமலைக்கு.
ஏய், தெரிய மாட்டாரே
தெரிய மாட்டேது, ஏன்னா இருட்டா இருக்கு.
நீங்க உட்காருங்க முன்னாடி. சூப்பர், உட்காந்துக்கோங்க.
இப்போ இன்சைடுனா இங்கிட்டுனா தெரியுதுண்ணே, இன்சைடுனா
ஆமாம்ல. ஸோ இன்னும் கொஞ்ச நாள்ல மாப்பிள்ளை வந்து இந்த காரை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வெயிட்டாக லைட் செட்டிங்லாம் பண்ணி அவங்களுக்கு தேவையான வீடியோலாம் பயங்கரமாக அப்டேட் பண்ணுவான்.
அதான் பயங்கரமாக வரும் லைட். இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ எதுவுமே ஃபிட் பண்ணலை.
ஆமாம், இப்போ வந்து எடுத்த புதுசு வந்து யாருமே பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி அவன் பண்ணி வச்சிருக்கான்.
அதான்
ஸோ இப்போ வந்து நம்ம நம்பர் போர்டே கிடையாது, நம்பர் போர்டே கிடையாது.
அதான்
ஸோ வந்து வெளியே போகலான்னு ஒரு பிளான் பண்ணியாச்சு. என்ன மாப்பிள்ள?
ஆமாம், அதே தான்.
ஆமாம், அந்த மாதிரி போயிட்டு ஒரு ஜாலி பண்ணலான்னு இருக்கோம்.
அதான் மாப்பிள்ளை பெட்ரோல் பெட்ரோல் டேங்க் வந்து பின்ன இருக்கும், இங்கிட்டு இருக்குமா?
பின்னாடி தான் குயின்ஸ் இருக்காங்க.
இன்சைடு இன்சைடு தானே இருக்கும்.
ஆமாம் மாப்பிள்ள, என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல, உனக்கு தான் தெரியும்.
சுற்றி வருவானுங்களோ? இங்கிட்டு தான் இருக்கும், இங்கிட்டு தான் சுற்றி வருவானுங்களோ போடுறதுக்கு.
ஆமாம்,
இப்போ பைப்பு பெருசாக தானே இருக்கும்ண்ணே, சுற்றி வருவானுங்க எனக்கு.
ம் சரி பார்ப்போம்.
அங்கிட்டு தான் இன்சைடு இன்சைடு தான் மச்சான், இன்சைடு தான் பெட்ரோல்.
இந்த சைட்
ஆமாம், சுற்றுவானுங்க, பைப்பு சுற்றிடுவானுங்க. அன்பு பார்த்து கையை விட்டுறாதே.
கை விட்டுருந்தா ஆமாம் மேகப்பழங்களை போய் என்னென்ன பண்ண போகிறோங்கிற அப்டேட்டை வந்து கொடுத்துருக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி.
ஆமாம், ஃபுல்லாக கொடுத்துருவான்ட்டு தான்
ஆமாம்,
டடன அப்படின்னு.
ரிங்லெட் தூக்கிட்டு போயிருமா?
ஆ சரிண்ணே. ஷாப்பிங்
ஒயிட் ட்ரெஸ்ல உன் மகன் அழகா இருக்கான்.
என்ன மச்சா?
ஒயிட் ட்ரெஸ்ல உன் மகன் அழகா இருக்கான்.
அதான் இல்லை மச்சா.
ஆமா.
அப்ப நீ பாட்டு போட்டுறா.
ஆ
உன் செல்லு கனெக்ட் ஆகலையா?
செல் கனெக்டில் தான் இருக்கா?
என்ன இல்லை
செல் எனக்கு கனெக்ட் ஆகலன்னு நினைக்கிறேன்.
சரி,
நான்
பெட்ரோல் போட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். பயங்கரமாக ஷாப்பிங் பண்ணுற வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. என்னென்ன ட்ரெஸ் எல்லாமே வாங்கிக்கிறணும். முக்கியமாக எல்லா தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறணும்.
வேற எங்கேயும் போல. ஆமா, தூத்துக்குடி டவுன் போகாம நம்ம ஏரல் பஜாருக்கு வந்து புதுசா போறோம் நம்ம மாப்பிள்ள.
அதான். ஆமாம், அதான் ஃபஸ்ட் டைம் ஏரலுக்கும் போகிறோம் ஃபேமிலியாக.
ஆமா, மாப்பிள்ள ஐடியா தான். ஏரல் பஜாருக்கு போறோம். ஸோ நீங்க வந்து எல்லாரும் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஸோ ஏரல் பஜாருக்கு போயிட்டு வீடியோ அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே ட்ரிப்பு போற ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக அப்டேட் பண்ணுவாங்க மாப்பிள்ள.
அதான்
பயங்கரமா இருக்கும்.
இது வந்து இப்போ இப்போ இந்த vlog வந்து சும்மா நாங்கள் இங்கேருந்து கிளம்புற விளாக்காக தான் இருக்கும், ஷாப்பிங் பண்ணுற விளாக்காக தான் இருக்கும் அந்த மேகமலைக்கு போகிறது.
எப்படின்னா
அடுத்து அடுத்த விளாக்கில் தான் பயங்கரமாக அங்கே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற எல்லாமே அடுத்த விளாக்கில் தான் வரும்.
ம் உங்களுக்கு அந்த மேகமலை பிளேஸை வந்து காட்டுறோம். நீங்களும் கண்டிப்பாக உங்க ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்க கப்புள்ஸ் நீங்கள் எப்படினாலும் போய் பாருங்க.
அதான் நாங்கள் வந்து மேகமலைக்கு போகணும்னு முதல்ல இருந்து பிளானு.
ம்
முதல்ல இருந்து பிளான்னா பைக்கில் எங்களால் போக முடியல. ஏன்னா மாப்பிள்ளைக்கும் குழந்தை பிறந்தது, நம்மளுக்கு எனக்கும் குழந்தை பிறந்தனால பைக்கில் போகவே முடியல.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அங்கே ரொம்ப ஜில் கிளைமேட்டாக இருக்கும்.
அதான் பயங்கரமாக இருக்கும்.
ஸோ நீங்கள் யார் போனாலுமே உங்களுக்கு அதான் தோணும். பஸ்லாம் இருக்கும் அங்கே போகிறதுக்கு. ஆனால் பட்டு நீங்கள் போனாலுமே அந்த ஜில் கிளைமேட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஓன் காரு இல்லைன்னா உங்கள் ஓன் பைக்கில் போனால் ரொம்ப ரிஸ்க்கு.
அதான்.
ஓன் காரில் போனால் பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருந்து வேன் பிடிச்சிட்டு அந்த மாதிரி போனீங்கன்னா சூப்பர் பெஸ்ட்டாக பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். நான் ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ரெண்டு பைக்லேயே போய் அனுபவப்பட்டோம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். அனுபவப்பட்டிருக்கோம். ஆமாம், அந்த மாதிரி தான். அது வந்து நாங்கள் மொதல் என்ஜாய் பண்ணுற லைஃப்பில் போனோம்.
சரியான கிளைமேட்.
ஸோ இப்போ ஃபேமிலியாக போக போகிறோம்.
அதான் சூப்பரா. அதான் ஃபேமிலியே ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம் நாங்கள் பயங்கரமா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அதான்
யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க.
அதான்
கண்டிப்பாக உள்ளே இருக்கிற ஃபுல் பிளேஸ் எல்லாத்தையும் காட்டுறோம். அங்கேருந்து கொடைக்கானல் வந்து ரொம்ப பக்கம்.
பக்கம் முடிஞ்சா அங்கேயும் போவோம் ஃபுல்லாக.
ஆ அங்கேயும் போவோம்.
அந்த இந்த அந்த கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ கூட சப்போர்ட் கொடுக்கீங்க கண்டிப்பாக அளவுக்கு பண்ணுவோம்.
உங்களோட சப்போர்ட் மட்டும்தான் முக்கியம். ம் ம்
இன்னும் ஃபுல்லாக ட்ராவல் விளாக்காக தான் இருக்கும் பயங்கரமாக. இன்னும் ஃபுல்லாக ரெகுலர் சப்போர்ட்டு.
நாங்கள் டிராவல் கண்டென்ட் போடணும்னா உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட கமெண்ட் நல்ல விதமாக வர்ற கமெண்ட் மட்டும்தான் நாங்கள் வந்து போகிறதுக்கான.
அதே எதுக்கு வருவானுங்க சின்ன இந்த கேன அப்படின்னு வருவானுங்க.
அப்படிலாம் நீங்க வராதீங்க. நீங்க என்ன பேசினாலும் எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது.
அத
சோலோவா நீங்க எங்கிட்ட கான்டாக்ட் நம்பர்னாலும் தாரோம், நீங்க பேசி பாருங்க, நாங்க எப்படி பேசுறோம் உங்களுக்கு தெரியும்.
அத அத அலறிடுவானுங்க,
நாங்களாம் ஆமா கண்டிப்பா நீங்க நினைப்பீங்க
என்னடா இவன் வீடியோ பண்றானுங்க, இப்படிதான் இருப்பானுங்க அப்படிதான் இருப்பானுங்க.
கப்பிள்ஸோட வீடியோ பண்றான், சின்ன வயசுல கல்யாணம் முடிச்சிருக்கான், அவனுக்கு வந்து வீட்டுல பயம் இருக்கும், அங்க எப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க.
ஆ ஆ அதேதான் என்னைக்குமே அதான் என்னைக்கும் புரிஞ்சுக்குவாங்க. நாங்க வந்து எங்களுக்கு சின்ன வயசு தான் சரிங்களா. இந்த வயசுல கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்களுக்குள்ள சுச்சுவேஷன் எங்களுக்கு தெரியும்.
ம் கண்டிப்பா பேட் கமெண்ட்ஸ் பண்ற எல்லாருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், நீங்களும் இந்த மாதிரி லைஃப்ல இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்களும் யோசிச்சு பாருங்க, எங்களை மாதிரி வாழ்ந்து காட்டுங்க.
அது ஆ அதான் அதான் அதேதான்.
கண்டிப்பா உங்களுக்கு நாங்க மெசேஜ் பண்றோம். சரியா?
நீங்களும் எங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு நாங்க சரி வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் வாழ்ந்து காட்டுங்க.
எங்களை மாதிரி நீங்க வாழ்ந்து காட்டுங்க சும்மா.
நீங்களும் உங்களால முடியாதா? நீங்களும் எங்களை மாதிரி சக மனுஷன் தான்.
அதேதான் அதேதான்.
ஆ ஆ பொறாம பிடிச்சவங்க மாப்பிள்ள.
முக்கால்வாசி பேட்க மாட்டேங்கிறவங்க அந்த பொறாம பிடிச்சவனுங்க தான் மச்சான். என்னடா இவனுக்கு இப்படி வாழ்றானுங்க வாழ்றானுங்க.
ஆமா கண்டிப்பா பொறாம பிடிச்சவன், நம்ம தெரிஞ்சவன் எல்லாம் பண்றான்.
அதான் அதேதான் அதேதான்
இங்க பாரு இவனா யாருனாலும் என்னனாலும் பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணாலும் இங்க ஃபீல் பண்ண போறதே கிடையாது.
அதேதான். கிடையாது அசால்ட்டா அந்த இதெல்லாம் எதுவுமே நினைக்க மாட்டோம்.
ஃபுல்லா மாப்பிள்ளை வந்து கூட்டு போயிட்டே இருப்போம், நாங்க ட்ரிப்பு போயிட்டே இருப்போம்.
அதான் அதேதான்
எங்க ட்ரிப் வந்து தொடரும் எப்பவும்.
அதே கண்டிப்பா நீ நிக்காது, போயிட்டே தான் இருக்கும்.
பேட் கமெண்டர்ஸ் ஹேட்டர்ஸ் உங்களுக்காண்டி தான் இந்த வார்த்தையே.
அதான் நம்ம பிடிச்ச ஃபேமிலிஸ் நாங்க பேசுறது கரெக்டா தப்பா நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
நீங்க என்னனாலும் பண்ணிக்கோங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆமா கண்டிப்பா உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ மாப்பிள்ள வந்து கண்டிப்பா பண்றான்.
அதான் அதான்
உங்களுக்காண்டி தான் பேசுறான் எல்லாமே.
அதான்
பட் அந்த பேட் கமெண்ட் பண்றவங்க நிறைய இருக்க போய் நிறைய பேர் நினைப்பாங்க பேட் கமெண்ட் பண்றாங்க, இவங்க வீடியோ போடாம போயிருவாங்க, இவங்க அப்டேட் கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கல.
அதேதான்.
என்ன மாப்பிள்ள?
தடையே ஆனாலும் தடுக்க முடியாதான்.
ஆமா அந்த மாதிரிலாம்.
நாங்க வீடியோ போடுறது வந்து சும்மா அந்த யூடியூப் பேண்ட்லாம் வீடியோ போனோம். நாங்க நெக்ஸ்ட் லெவலில் போகணும் பிளான், அந்த மாதிரி நிறைய பிளான் இருக்கு. அதனால நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து யாருக்குமே தெரிய போறது கிடையாது.
ம் ம்
நாங்க சொன்னாலும் புரியாது, நிறைய பேத்துக்கு புரியாது. ஏன்னா இவனுக்கு வீடியோ பண்றானுங்க, அதை அதை மட்டும் தான் யோசிக்கானு தவிர இவனுக்கு எதுக்காண்டி வீடியோ பண்றானுங்க அது நிறைய.
ஏ நாங்க கல்யாணம் முடிச்சிருக்கோம்ப்பா, குடும்பமா இருக்கோம், நாங்க பிள்ளை பத்துக்கிறோம், என்னனாலும் பண்ணிக்கிறோம்.
அதான் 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 அதேதான்.
உங்களுக்கு அது அவசியம் இல்லை. உனக்கு திருமணம் தான் நீ பண்ணு, அதை பண்ணி நீ பேசு, பேசுறோம்.
இது பேட் கமெண்ட் அடிக்கிறவங்களுக்காண்டி மட்டும் தான் நாங்கள் பேசுறோம். மற்ற நம்ம ஃபேமிலி பிடிச்ச ஃபேமிலி பிரேக் பண்ணுவோம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அதான் சரி ஓகே, நம்ம அதெல்லாம் பேச வேண்டாம். இப்போ நம்ம ஜாலியாக மூவ்மெண்ட்ல போயிட்டோம்னா நம்ம ஜாலியாகவே கொண்டு போவோம். என்னடா பின்னாடி இருட்டா இருக்கும்னு உங்களுக்கு தெரியலன்னு பாக்கிங்களா? அங்கே யாருமே தெரிய மாட்டாங்க. ஏன்னா ஃபுல் இருட்டு, நைட் டைம் போயிட்டு இருக்கோம் இப்போ. இந்த அதுதான் அவரு. அதான் நம்மள இங்கிட்டு ரெண்டு லைட்டு மாட்டினா பயங்கரமா இருக்கும்.
பின்னாடி ஒரு ரெண்டு லைட்டை.
ரெண்டு லைட்டு அதான் இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரிப் அப்படிதான் இருக்கும் பயங்கரமா.
பின்னாடி ரெண்டு போக்கஸ் மட்டும்
நீங்க பாருங்க, ஃபுல்லா பாருங்க.
ஏன்னா நீங்க பண்ற சப்போர்ட்ல தான் அடுத்தடுத்த மேலும் மேலும் நாங்க வந்து கொண்டு போக முடியும்.
அதான் அவன் கை
என்ன மாப்பிள்ள? என்னாச்சு மாப்பிள்ள?
அவன் கை
என்ன பண்ணா? கைய வண்டியில கொடுத்துட்டானா?
கண்ணாடியில
வேணுங்க கொடுக்கானா?
இல்ல இல்ல ரன்னிங் நடந்துகிட்டு இருந்தா.
கேப்புல நடந்து வரா?
காட்டு காட்டு. அவங்க ரெண்டு கவர் பண்ணு பயங்கரமா. ஆ சரி, சூப்பர். போதும். காட்டு போடுவோம். அது தட்டில் இருந்து எடுத்துட்டே பயங்கரமா. ஆமா, எடுத்துறோம். பயங்கர துண்டா இருக்கிறது.
அதே போடுவாங்க. குழம்பு போடுங்க. இல்லை, கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. ஆமா, நல்லா இருக்கு. நல்லா இருக்கா? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கா?
கூட்டு வா போய். மாப்பிள்ள ஃபேன்ஸ் வந்து அவங்க ஐடியா மென்ஷன் பண்றாங்க.
அது ரொம்ப லென்த் நிறைய இருக்கும். இது வந்து ட்ரெஸ் மாதிரி.
அங்க போய் தான் போடணும்.
அதான் ஷூ எடு. ஷூ தானே? ஷூ இல்லம்மா, சாக்ஸ்.
சாக்ஸே போகணும்ல.
இந்த கலர் நல்லா இருக்குல்ல? நான் எடுத்திருப்பேன். எனக்கு பையனால நான்
ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனிமேல் வீட்டுக்கு வந்து எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். நாங்கள் நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்புற வீடியோலாம் அடுத்த வீடியோவில் வரும். மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ண மறக்காமல் இந்த ரெகுலராக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
Butterfly Couples.
தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம்.